உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு, மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு, லிக்விட் ஃபெர்டிலைசரு, புண்ணாக்குகள், செடி வைக்கிற தரமான மண்கலவையிலிருந்து ட்ரெயின் செல்மெட்லேருந்து எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். பொருட்கள் வந்து கொரியர் மூலியமாகவும் பார்சல் சர்வீஸ் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். சென்னை அப்படின்னா டோர் டெலிவரி பண்ணலாங்க. டெலிவரி சார்ஜஸ் தனியாக வரும். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது சென்னைக்கு. Hi friends, good morning, welcome to Babu organic garden. Video போட்டு ரொம்ப நாளாக ஆச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. ஏன்னா வேலை அந்தளவுக்கு பெண்டு கிழிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ஸ்டாண்டு வேலை, மாடித்தோட்ட வேலை அப்படின்னு நிறைய போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு கீரை வளர்ப்பு வீடியோ தாங்க. என்னடா இது, ஏற்கனவே இந்த கீரை வளர்ப்பு வீடியோ தான் போட்டுட்டியே, இதில் என்னடா புதுசு அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலே பண்ணணும் அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். வாங்க போகலாம். கீரை வளர்ப்பு முழு வீடியோ போட்டிருந்தேன், அதிலேயே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து செம்மண், அந்த செம்மண் கலவை, கோகோ பீட்டு, மற்ற உயிர் உரங்கள்லாம் போட்டு நம்ம கீரை வளர்க்குறோமே, செம்மண் வந்து வெயிட்டு ரொம்ப அதிகமாகுது சார், எங்களால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல, எங்கள் மாடியில் வெயிட் ஏறுது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வெயிட்டு தூக்க முடியாமல் கஷ்டப்படுற நம்ம சீனியர் சிட்டிசன் நிறைய பேர் வந்து நம்மகிட்ட சொல்கிறது, வெயிட்லெஸ் சாயில் வேணும் சார் எங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாயிலை நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேங்க. நான் தூக்குறேன் பாருங்கள் கீரை, இது எதுவுமே வெயிட்டு கிடையாது. அப்படியே ஒரு ரெண்டு கையில் நீங்கள் முனைய எது பிடிச்சி தூக்கினாலே போதும் கீரை வளர்க்குற பையெல்லாம். ஏன் அப்படின்னா இதில் சுத்தமாக செம்மண்ணே கிடையாதுங்க, மண்ணே கிடையாது, தோட்டத்து மண்ணும் கிடையாது, செம்மண்ணும் கிடையாது. இது எல்லாமே தேங்காய் நார் இருக்கு இல்லையா, கோகோ பீட், இதை ப்ராசஸ் பண்ணி மக்க வச்சு நான் கொடுக்கறது தான் உங்களுக்கு இந்த மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு. இதில் நீங்கள் டைரெக்டாக அப்படியே நீங்கள் செடியை வளர்க்கலாம். இதுக்கு சரிபாது மண் கலந்து நீங்கள் செடியை வைக்கலாம். இப்போ நான் தூக்குறது வந்து செம்மண் கலவை, அது வந்து சரியான வெயிட் இருக்கும் சரிங்களா. செம்மண் கலவை நல்லா சூப்பராக செடிகள் வளருங்க. அதை தூக்க முடியாதவங்க இந்த மக்கிய கோகோ பீட்டை நீங்கள் பயன்படுத்தலாம் சரிங்களா. அதில் நான் எப்படி கீரை வளர்த்துருக்கேன், அதில் எப்படி வளர்ச்சி இருக்குன்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம். நான் ஆரம்பத்தில் கீரை வளர்க்கும் போதே ஒரு 6 பேக் வளர்த்தேன் சரிங்களா. இந்த 6 பேக்லேயும் 3 பேக் வந்து செம்மண் கலவையும், மற்ற 3 பேக் வந்து தேங்காய் நாரை போட்டு ப்ராசஸ் பண்ணி மக்க வச்சு அதில் நான் கீரை வளர்த்து காமிச்சிருப்பேன். இப்போ புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது என்னங்க தேங்காய் நாரை மக்க வச்சு ப்ராசஸ் பண்ணுறது அது எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மேலே ஹை பட்டனில் ஒரு லிங்க் வருது பாருங்கள். மாடி தோட்டத்தில் எப்படி வெயிட்லெஸ்ஸாக நம்ம தேங்காய் நாரை வந்து மக்க வச்சு எப்படி செடிகளுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதே மாதிரியே 3 பேக் எடுத்தேன். கீரை வளர்க்குறது அப்படின்னா 15க்கு 9, 18க்கு 9 அந்த மாதிரி பேக் இருந்தாலே போதும் நம்மளுக்கு. அதே மாதிரி மக்கனை கோகோ பீட் எல்லாமே போட்டுட்டேன். அந்த மக்கனை கோகோ பீட்டில் எல்லாமே இருக்கும். மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, அப்புறமா உயிர் உரங்கள் எல்லாமே போட்டு பஞ்சகவியம், ஜீவாமிர்தம்லாம் போட்டு ப்ராசஸ் பண்ணி ஒரு மாதம் டம்ப் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை எடுப்பேன். கருப்பு கலரில் மாறிடும், சரிங்களா? அதை நீங்கள் செடிகளுக்கு உரமாகவும் பயன்படுத்தலாம். இல்லை செடிகள் வளர்க்கணும் அப்படின்னா டைரெக்டாக அதில் செடியை வளர்க்கலாம். இல்லை அதுக்கு சரிபாதி நீங்கள் மண்ணோ செம்மண்ணோ கலந்துட்டு நீங்கள் செடியை வளர்க்கலாம். அது கூட வேறு எந்த ஒரு இடுபொருளும் நீங்கள் கலக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த 3 க்ரோ பேக்லேயும் மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டை போட்டுட்டு கீரை விதைகள் பரவலாக தூவிட்டு தண்ணி தெளிக்க ஆரம்பித்தேன். ஒரு வித்தின் 4 டேஸில் ஒரு 5 டேஸ்க்குள்ளேயே கீரை விதைகள் ஒன்று ஒன்றா முளைப்பு வர ஆரம்பிக்கும். கீரை விதைகள் நம்ம ஒரு நல்ல ஒரு பரவலாக அந்த கீரை வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள். கொஞ்சம் நல்லா பரவலாக எல்லா இடத்துலையும் கீரை விதைகள் கொஞ்சம் நிறையவே வரா மாதிரி தூவி விட்டிங்கன்னா தான் ஒரு சிலது மண்ணில் சாஞ்சிரும், ஒரு சிலது நல்லா அந்த சப்போர்ட் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது அந்த சப்போர்ட்லேயே உங்களுக்கு கீரைகள் அப்படியே முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆகிடுச்சு. இது எல்லா கீரை விதைகளுமே சூப்பராக முளைச்சிடுச்சு. இதுலேருந்து கண்டிப்பாக நம்ம கவனம் கொடுத்தாகணுங்க. கீரைக்கு வந்து ஏதோ ஒரு பஞ்சகவியமோ இல்லை இயற்கை இடுபொருட்கள் ஏதாவது ஒன்று, ஒரு புளிச்ச மோரோ இல்லை ஒரு மீன் அமிலமோ ஜீவாமிர்தமோ எது இருந்தாலும் கீரைகளுக்கு ஒரு தொடர்ந்து ஒரு 4-5 நாளுக்கு ஒரு வாட்டியாவது சும்மா தண்ணியில் கரைச்சி ஊற்றுறதோ இல்லை ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்காது. அந்த வீடியோவில் நான் அதை தான் சொல்லியிருப்பேன். இன்னும் தெளிவாக பார்க்கணுன்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பார்க்கலாம். கீரை வளர்ப்பு வீடியோ எப்படி பண்ணணும் முழு வீடியோ பிகினர்ஸுக்கு நான் கொடுத்துருப்பேன். மேலே ஹை பட்டனில் லிங்க் வருது பாருங்கள், போய் பாருங்கள். மண் கலவை பண்ணுறதுலேருந்து கீரை எப்படி நம்ம போடணும், அதை எப்படி அறுவடை எடுக்கணும் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இந்த மக்க வைக்கப்பட்ட கோகோ பிட்டில் போட்ட கீரைகள் தான். எவ்வளோ பசுமையாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து நான் 3 கீரை போட்டேன். பருப்பு கீரை, முளைக்கீரை சிகப்பு, சிறுகீரை, இந்த 3 கீரையும் போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 25 நாள்லேயே சூப்பரான வளர்ச்சி நல்லாவே இருந்தது. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து டவுட்டு வரலாம், நீ வேறு ஏதோ கலந்து கீரையை வளர்த்துட்டு எங்ககிட்ட நீ வெறும் கோகோ பீட்டை போட்டு வளர்த்த அப்படின்னு சொல்கிறியாடா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இது முழுக்க முழுக்க மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு தாங்க. இதில் ஒரு எந்த ஒரு வேறு பொருள் மற்ற அந்த பொருள் தான். கோகோ பீட்டு, மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரம், பஞ்சகவ்ய ஜீவாமிர்தம் போட்டு ப்ராசஸ் பண்ணுறது. இதை தவிர வேறு எதுவுமே அதில் கிடையாது. வேறு எந்த கெமிக்கலோ டிஓபியோ நான் வேறு எதுவுமே அதில் சேர்க்கலை. இதனுடைய கீரையோட வளர்ச்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு சூப்பராக வளர்ந்ததுங்க. சந்தேகம்ன்றது மனிதர்கள் இயல்பாக வர்றது தானே. வாங்க உங்கள் சந்தேகத்தை நான் கிளியர் பண்ணிடுறேன். வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நான் வெளியே வரேன். என் மாமனார் வந்து ஊட்டமேற்றிய மண்புழு உரம் செஞ்சுட்டு இருக்காரு. இதில் மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, பயோ ஃபெர்டிலைசர் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு செடிக்கு தேவையானது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதும். இப்போ வாங்க, நாங்கள் மக்க வச்ச கோகோ பீட்டை நான் எப்படி ப்ராசஸ் பண்ணுறேங்க பாருங்கள். 22/5 டேட்டு போட்டு வச்சிருவேன். அந்த சைக்கிள் இருக்கிற பக்கம்லாம் ஒரு 4-5 மூட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், 23/5. இதை நான் என்னைக்கு செய்கிறேனோ அந்த செஞ்சதுலேருந்து 3 வாரத்துலேருந்து ஒரு மாதம் கழித்து தான் நான் உங்கள் கைக்கு கொடுப்பேன். இப்போ இது பாருங்கள், 14ஆம் தேதி 6ஆம் மாதம் செஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கிட்ட நெருங்க போகுது இது. இன்றைக்கி தேதி வந்து 3, சரிங்களா? இப்போ நான் இது உள்ளேருந்து எடுக்கிறேன் பாருங்கள், சரிங்களா? எப்படி கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா?
வாங்க அப்படியே இதை எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு கோகோ பீட்டு பக்கத்தில் வச்சு நான் காட்டுறேன், இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க அப்படியே கோகோ பீட்டு குடோனுள்ள போகலாம். குடோனு ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் ஒரு ப்ராப்பராக நீட்டாக அடுக்கி வைக்கணுங்க. கோகோ பீட்டு கொஞ்சம் எடுத்துக்கலாம். கோகோ பீட்டு எடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதுதான் நார்மல் கோகோ பீட்டு, மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. வாங்க மாடியில் போய் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேனே. இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும் பாருங்கள். இந்த வெள்ளை கோணியில் எடுத்து போடுறேன். மக்க வைக்கப்பட்ட கோகோ பீட்டு எவ்வளோ கருப்பாக இருக்குது, இந்த சாதா கோகோ பீட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஏன் இதை நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் இதை வாங்கி பயன்படுத்திட்டு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இதை வந்து செடிகளுக்கு நீங்கள் அப்படியே உரமாகவே கொடுக்கலாங்க. ஏன்னா மக்க வச்ச கோகோ பீட்டுன்னும் போது ஈரப்பதத்தையும் தாங்கி பிடிக்கும். அதில் மண்புழு உரம், போன் மீல், வேப்ப முன்னாக்கு, பயோ ஃபெர்டிலைசரு, ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம் இதெல்லாம் போட்டு ப்ராசஸ் பண்ணி நம்ம பண்ணுறதுனால செடிகளுக்கு உரமாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த மக்க வச்ச கோகோ பீட்டு நம்மக்கிட்ட கிடைக்கும். முக்கியமாக இதில் நம்ம செடிகளோ கீரையை வளர்க்கும் போது அதனுடைய வேர் பகுதி, அதாவது வேர் வந்து நல்லா அடர்த்தியாக, பொதுவாக கோகோ பீட்டில் வந்து நம்ம இந்த எதனா விதைகள் போட்டு நாற்று விடணும் அப்படின்னா அந்த நாற்று பார்த்தீங்க அப்படின்னா நர்சிங் ட்ரேயில் விடும்போது கோகோ பீட்டை போட்டு தான் நிறைய பேர் நாற்று விடுவீங்க. அப்படியே அந்த நாற்று எடுக்கும்போது அப்படியே ஒரு கட்டி மாதிரி வரும். என்ன காரணம் அப்படின்னா கோகோ பீட்டில் நிறைய வேர் வந்து அடர்த்தியாக பிடிச்சிருக்கும். இப்போ நான் அப்படியே அந்த கீரையை எடுத்துன்னு வந்து நல்லா உதிர்த்து உங்களுக்கு கையில் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. கோகோ பீட்டு எந்த அளவுக்கு நல்லா உதிரியாக பவுடராக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே கோகோ பீட்டில் வளர்த்த கீரைகள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாடி தோட்டத்தில் எனக்கு வெயிட் ஏறக்கூடாது சார், வெயிட் இல்லாமல் மாடி தோட்டம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மக்க வச்ச கோகோ பீட்டை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் மாடி தோட்டத்தில் வெயிட் அதிகமாக ஏறாதுங்க. இதில் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உரமாகவும் பயன்படுத்தலாம், மண் கலவைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? எல்லா விதமான ரிசல்ட்டும் உங்களுக்கு பக்காவாக கிடைக்கும். இந்த மக்க வச்ச கோகோ பீட்டும் சரி, தரமான மண் கலவை எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா போதும், நான் சேல்ஸ் பண்ணுற டீட்டெயில் உங்களுக்கு வரும். எல்லா இடத்துக்கும் கொரியர் பார்சல் மூலிமா அனுப்பிச்சு வைக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட் படிச்சுட்டு நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். மாடி தோட்டத்தில் வெயிட் ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.